மட்டுமே ஒரே வழி என்ற காலங்களில் பேருந்து பயணம். அந்த பேருந்தில் உங்களுக்கு ஜன்னலோரம், அதுவும் ஜன்னலோரத்தில் ரொம்ப குறிப்பான ஒரு இடம் அப்படின்னா பேருந்தின் கடைசி அந்த படிக்கட்டுக்கு பின்னாடி இருக்கின்ற அந்த ஜன்னலோர இருக்கை கிடைத்து விட்டால் பேருந்தின் மொத்தமும் பேருந்து மொத்தமும் உங்கள் பார்வையில் இருக்கும். நீங்கள் பேருந்தில் இருக்க ஒரு ஒருவரையும் உங்கள் மனம், ஏன்னா நீங்கள் ரொம்ப வசதியாக உட்கார்ந்துருப்பீர்கள். கொடுக்குற ஒரு சுதந்திரத்தை நான் ஒரு புத்தகம் உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா உங்களோட எண்ண ஓட்டங்கள் தான், நீங்கள் தான் அதனோட ஜட்ஜ். வெகுஜன பார்வையில் நீங்கள் தினசரி பார்க்குற ஒரு நிகழ்வை நீங்கள் ஒரு கேமரா கொண்டு பதிவு செய்தால் என்ன இருக்குமோ அவ்வளோ டீட்டெயிலாக அவர் எழுதும். சையது அப்துல் காதர் ஒரு தெருவழியாக நடந்து போகிறாரு. நடந்து போகிறவரோட மனநிலை எப்படி சொல்ல முடியாத ஒரு ஆத்திரம், கோபம், ஏமாற்றம். Syed Abdul Kadir and company board இருக்கு. ஆனால் சையத் அப்துல் காதிர் அந்த பில்டிங்குள்ளே போல, அந்த கட்டிடத்தை தாண்டி அதுக்கு பக்கத்தில் இருக்க சந்து சையத் அப்துல் காதிர் அண்ட் கம்பெனி வருஷா வருஷம் வளர்ந்துனே போகுது. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, சையது இந்த நம்ம கதை நாயகன் சையதுக்கு வாய் கொஞ்சம் துடுக்கு, அவரோட செயல்கள் கொஞ்சம் துடுக்கு. ஒரு நிகழ்வோட தீவிரத்தை உணர்றதுக்கு நீங்கள் விஷுவலாக பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் படித்தாலே போதும். அதுதான் அந்த எழுத்தாளரோட வெற்றி. இதில் நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே போன மாதிரியும், அந்த வீட்டுக்குள்ளே உண்மையிலேயே நசுங்கி போன பாத்திரங்கள், அனாதை பாத்திரங்கள், கருப்பிட்டத பாத்திரங்கள், வறுமையில் வாடுகின்ற ஒரு குடும்பத்தினோட சூழ்நிலையிலே அவர் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவரோட நினைவு தவறி அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு தெருவழியாக போயிடுறாரு. அது எந்த மாதிரியான ஒரு வீதி அப்படின்னா, அந்த வீதி வழியாக அவர் எப்போதும் போகக்கூடாதுன்னு நினச்சிருக்காரு. பயிற்சி பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க, இவரோட மூத்த மகன் இப்ராஹிம் அங்கே தொழுவத்தில் கட்டி வைத்திருந்த மாடுகள்லாம் அவுத்து விட்டு கேட்க வந்த பால்காரர்கள்லாம் அடித்து பின்னி எடுத்து. ஆனால் காலங்கள் மாறிச்சு, இந்திய ராணுவம் உள்ளே வந்தது, இவர் தயார் பண்ண படைகள் சண்டைக்கு போச்சு, இப்ராஹிமும் சண்டைக்கு போனான், போனவன் போனவன் தான். அதோட இப்ராஹிம் கிட்டப்பட்ட அவமானம். தான் பாட்டும் சிவன் சிவனேன்னு வந்து வேலூரில் குடும்பம் நடத்தி இருந்திருப்போம், தன்னை இழுத்துன்னு வந்த தான் மைத்துனன் வந்தா சும்மா இருந்திருப்பான், இங்க இருந்த பால்காரர்களை போட்டு எடுத்த தான் மகன் ஆபத்து வரும்ன்ற ஒருபோதும் நம்பாத ஒரு முட்டாள் புறா இந்த கையில பிடிச்சிருக்காரு. கடிதம் வந்து உரைக்குள்ள இருந்து பையன் எடுக்கிறான், வாங்கி பிரிச்சு பார்க்குறாரு.
அந்த நொடி வரும் அப்படிங்கிற நம்பிக்கை தான் அந்த தவறு செய்ய விடாம ஒரு மனுஷனை இருக்க வைக்கும் அப் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சையது வந்து இவ்வளோ காலமும் அவனோட ஆஹ், சூழ்நிலையினால அவன் வந்து அந்த கடன் கடன் வாங்கினதோ அவனை நண்பனை ஏமா ஏமாத்தினதோ, சையதுங்கிறவன் ஒரு நல்ல வந்து அவன் நல்லவன், ஆனா அவனோட சூழ்நிலையினால அந்த கோவத்தை வந்து அந்த ஒரு வாயிலா ஜீவன் மேல காமிக்கிற ஒரு சூழ்நிலை அவன் இருந்துட்டு இருக்கான். அட்லீஸ்ட் அந்த நடக்குதோ நடக்கலையோ அந்த இது வந்து அந்த கான்ட்ராக்ட் அவனுக்கு கிடைக்கலதான், பட் இருந்தாலும் அந்த ஒரு சூழ்நிலையில அவனுக்கு இருக்கிற இருந்த ஒரு மனித தன்- தன்மையை வந்து it shows that he is a good human.
Good evening. Okay. சோளமாவில் செய்த ரொட்டியை பிய்த்து வாய்த்தில் போட்டுக்கொண்டார், தண்ணீரை வச்சு எடுத்து போட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தது இல்லையா, அது ஏன் எண்ணத்துல உண்மையிலே வறண்டு போன ஒரு ரொட்டி இருந்ததுன்னா அந்த ரொட்டியை மெல்ல முடியாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நான் நான் அதை பண்ணியிருப்பேன், இல்லை என் கண் முன்னாடி அந்த திரைப்படம் ஓடுது, அந்த காட்சியை தான் நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை, நீங்கள் வந்து என்னை எதுவும் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நான் நிற்கிறேன்னு அர்த்தம். ஏன்னா என்ன- என்னுடைய என்னுடைய ரெக்கைகள் வந்து ஒடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா எ- என் ஒடி ஒடிக்கப்பட்டிருக்குன்றது நான் எப்படி பார்க்குறேன்னா, அது நான் உங்கள் மேலே வச்ச நம்பிக்கை. ஸோ நம்பிக்கையோடு நான் வந்து நிற்கிறேன். நீங்கள் அந்த டயத்தில் வந்து உங்கள் சூழ்நிலையை கருதி, உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குது இருக்காது, இல்லை உங்கள் மனநிலை எப்படி போயிட்டு இருக்குன்றது எனக்கு தெரியாது. நான் உங்கள் மேலே ஒரு வச்ச நம்பிக்கையில் நான் வந்து அங்கே நிற்கும் போது உங்கள் சூழ்நிலை கருதி நீங்கள் எடுத்து இது பண்ணும்போது என்னைய முட்டாள் புறான்னு நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
என்னை முட்டாள் புறான்னு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. ஆ அழகோட கேள்வி புறாவோட பார்வையில், என்னோட பதில் அந்த முட்டாள் புறான்னு கூப்பிடுறது மனிதனோட பார்வையில். மனிதன் என்றைக்குமே அது மேலே நம்பிக்கை வைக்கல, புறா தான் வச்சிருக்கு. ஸோ புறாவோட பார்வையில் அது கேட்குற கேள்வி கரெக்டு. ஆனால் இந்த கதையை சொல்றது யாரு?
மனிதன்.
மனிதன். அதனால அவன் முட்டாள் புறான்னு சொல்றான்.
எங்கேயோ நடந்த ஒரு மாற்றம் அல்லது ஒரு ஆட்சி மாற்றம் இங்க சூழ்நிலை கைதியா இவரை போட்டு நசுக்குது.
கரெக்ட்,
இதே தான் புறாவுக்கு நடந்தது. இவன் ஒரு இடத்துல வந்து இந்த சோகத்துல இருந்து உட்காந்துருக்கான். அந்த புறா யாருன்னே தெரியாது. இந்த புறாவும் ஒரு சூழ்நிலை கைதி தான். அது யதார்த்தமா எல்லாரும் போடுற உணவை சாப்பிட்ற மாதிரி தானும் சாப்பிட வருது. ஆனா இவனுக்கு இருந்த அந்த புறாவுக்கு சம்மந்தமே இல்லாத இவன் அந்த புறாவை பிடிக்கும்போது அந்த புறாவும் ஒரு சூழ்நிலை கைதியா நசுங்கி இவன் கையில இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாத சூழ்நிலையினால அகப்பட்டு ஒரு சில வேதனைகள் அனுபவிக்கிறாங்கன்றத இந்த ஆசிரியர் வந்து ரெண்டு பார்ட்டா எழுதி கொண்டு போனாருன்னு நான் நினைக்கிறேன்.
எக்ஸலண்ட்.
கேட்கும் போது ஒரு ஒரு கதையும் வந்து ஒரு படம் பார்க்குற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. ஆக்சுவலாக என்னையும் வந்து ஒரு புக்கு படிச்சு எடுக்கணும்னு முதல்ல எதிர்ப்பு தெரிவித்தது நான் தான். எனக்காக தான் இந்த சிறுகதையை எடுத்துகிட்டு வந்து. ஆனால் இங்கே வந்து கேட்கும் போது தான் தெரியுது, ஒரு சிறுகதையிலேயே வந்து அவ்வளோ பெரிய கதை இருக்குது. ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு கதையும் புதுசு புதுசாக இருக்குது. நம்ம பார்க்குற பார்வை, நம்ம அணுகிற முறை எல்லாமே மாறுது.
மொத்தமே இது மொத்தமாக ஒரு எட்டு பக்கம் இருக்கும். ஒரு திரைப்படத்துக்கான அத்தனை விஷயங்கள் அதில் இருக்கு பாருங்க. அந்த கதை ராம் சொன்ன மாதிரி முன்னையும் பின்னையும் போய் வரும்.